வணக்கம் நண்பர்களே. வேளாண்குடி மக்களை பற்றி அறிஞர்கள் பார்வையில் அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகள் என்ன? மள்ளர் என்ற வார்த்தைதான் மருவி பள்ளராக மாறியது என்று அறிஞர்கள் சில பேர் பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த பதிவு என்ன? யார் யார் அந்த அறிஞர்கள்? அவர்கள் சொல்லிய செய்திகள் என்ன? வாருங்கள் பார்ப்போம். எம். சீனிவாச ஐயங்கார் அவர் என்ன சொல்கிறார்னா, பெரும்பாணாற்றுப்படையில் பாடப்பெற்றுள்ள மன்னன் இளந்திரையனின் காஞ்சி மாநகரத்தில் பார்ப்பனர் குடியிருந்தனர். அவரது குடியிருப்புக்கு ஒரு பக்கம் வலைஞர் தெருவும் இன்னொரு பக்கம் வணிகர் தெருவும் இருந்தன. இவற்றைச் சூழ்ந்து மள்ளர் அல்லது பள்ளர் உழவர் கல்வினைஞர் சேரிகளும் இருந்தன. ஒரு கோடியில் இடையரின் பள்ளியும் அதற்கு அப்பால் ஒதுக்குப்புறமாய் எயினர் மற்றும் அவரது தலைவர் வாழும் பறைச்சேரியும் அமைந்திருந்தன. மள்ளர் தெருக்களை ஒட்டி திருவெஃகா ஆலயமும் மன்னன் இளந்திரையனின் அரண்மனையும் இருந்தன என்று எம். சீனிவாச ஐயங்கார் தமிழ் ஸ்டடீஸ் என்கிற நூலில் பக்கம் 76இல் அவர் பதிவு செய்திருக்கிறார் என்பதை அறிய முடிகிறது. டாக்டர் வின்ஸ்லோவின் தமிழ் ஆங்கில அகராதி இந்த நூலில் இந்த அகராதி என்ன பதிவு செய்கிறது என்றால், இன்று தென்னகத்தில் நிலப்பிரபுக்களை அண்டி தொழில் புரிந்து வரும் பள்ளர் மள்ளர் என்பதின் உச்சரிப்பு வேறுபாடு ஆகும் என்று டாக்டர் வின்ஸ்லோவின் டிக்ஷனரி பக்கம் 745இல் இவர் பதிவு செய்திருக்கிறார். டி.கே. வேலுப்பிள்ளை இவர் என்ன பதிவு செய்கிறார் என்றால், பழந்தமிழ் இலக்கியத்தில் வரும் மள்ளர் பிற்காலத்தில் பள்ளர் என வழங்கலாயினர் என்கிறார். டாக்டர் ஜி. ஒப்பட் இவர் என்ன பதிவு செய்கிறார் அப்படின்னா, மள்ளர் பள்ளர் ஆனது உச்சரிப்பு வேறுபாடாகும் அப்படின்னு இவர் சொல்கிறார். மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் இவர் என்ன சொல்கிறார்னா, பள்ளர் என்பது மள்ளர் மருத நிலத்தில் வாழும் உழவர் என்கிறார். செந்தமிழ் செல்வி 1975இல் ஏப்ரலில் வெளிவந்துள்ளது இந்த நூல்.
பண்டித சவரி ராயர் இவர் என்ன சொல்கிறார்னா, பள்ள என்பது மல்ல என்பதனுடைய உச்சரிப்பு வேறுபாடு ஆகும், பண்டைய மல்லரே இன்றைய பள்ளர் என்கிறார். நாசி கந்தையா பிள்ளை தமிழர் சரித்திரம் பக்கம் 206இல் இவர் பதிவு செய்கிறார். சோ இலக்குமி ரதன் பாரதி இவர் என்ன சொல்கிறார்னா, பள்ளர் என்பது மருத நில தலைமக்களாகிய மள்ளர் தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு இவர் பதிவு செய்கிறார். சோ இலக்குமிரன் பாரதி நமது சமூகம் பக்கம் 218இல் இவர் பதிவு செய்கிறார். சேலம் மாவட்ட குடிக்கணக்கு அப்படிங்கிற ஒரு பதிவேட்டில் ஒரு பதிவு செய்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, 1961ஆம் ஆண்டு மக்கள் குடிக்கணக்கெடுப்பில் சேலம் மாவட்ட கணக்கன்கிரி ஊர் பற்றி தயாரித்த கையேட்டில் பள்ளர் என்பது மருதநில மக்களாகிய மள்ளர் என கண்டுள்ளது அப்படிங்கிற ஒரு கையேடை அவங்க பதிவு செய்திருக்கிறாங்க என்பதை இதன் மூலமாக நாம் அறிய முடிகிறது. டாக்டர் KR Anumanthan இவர் என்ன பதிவு செய்கிறார் அப்படின்னா, சங்க இலக்கியத்தில் வரும் வீரத்திற்கு பேர் போன மள்ளர் பள்ளரினுடைய மூதாதையரே ஆகும் என்று இவர் பதிவு செய்திருக்கிறார். AV Subramaniya Iyer இவர் என்ன பதிவு செய்கிறார் அப்படின்னா, கிபி 17ஆம் நூற்றாண்டில்தான் பயிர் தொழிலில் ஈடுபட்டு வரும் மக்களின் வாழ்க்கை முறை மற்றும் பழக்க வழக்கம் இவற்றை தெரிந்து கொள்வதற்கு முதன் முதல் பள்ளு என்னும் பிரபந்தம் தோன்றியது. அவற்றில் வேளாண்மை தொழிலில் ஈடுபட்டுள்ள உழவர் அல்லது மள்ளர் வாழ்க்கை நெறிமுறை பற்றியும் சமுதாயத்திற்கு அவர்களால் ஏற்பட்ட நன்மை பற்றியும் பேசும் தமிழ் இலக்கியங்களை பற்றிய குறிப்புகள் நிரம்ப உள்ளன அப்படின்னு அவர் பதிவு செய்திருக்கிறார். வீரமாமுனிவர் என்ன பதிவு செய்திருக்கிறார் அப்படின்னா, தமிழ் மறுமலர்ச்சி காரணமானவர் வீரமாமுனிவர் என்ற தமிழ் பெயர் கொண்ட இத்தாலியர் கான்ஸ்டன்டைன் சோசப் பெஸ்கி இவர் இயற்றியது தேம்பாவணி என்கிற நூல். இதில் நாட்டுப்படலம் 32வது செய்யுளில் மள்ளர்கள் பற்றி கூறுகிறார். இந்த நூலுக்கு இவரே எழுதிய உரையில் மள்ளர்கள் என்பது பள்ளர்கள் என்று விளக்கியுள்ளார். அடுத்து பார்த்தீங்கன்னா கவி ராட்சச ஸ்ரீ கச்சியப்ப முனிவர் இவர் என்ன சொல்கிறார்னா, இவர் இயற்றியது பேரூர் புராணம். இந்த நூலில் பட்டீஸ்வரரின் இனத்தை குறிப்பிடும்போது பட்டி மள்ளர், பட்டி பள்ளர் என்ற இரண்டு இன பெயர்களையும் மாறி மாறி உபயோகிக்கின்றார். மள்ளரும் பள்ளரும் ஒன்றே என்று கூறியுள்ளார்.
திருவாவடுதுறை ஆதீனம் இவர் என்ன பதிவு செய்கிறார் அப்படின்னா, திருவாவடுதுறை ஆதீனத்து ஆணையின்படி ஸ்ரீ கச்சியப்ப முனிவரினுடைய பேரூர் புராணத்திற்கு பொழிப்புரை குறிப்புரை எழுதிய ஆதீன வித்வான்கள் ச. தண்டபாணி தேசிகர், சித்தாந்த சைவமணி தா. ச. மீனாட்சி சுந்தரம் பிள்ளை ஆகியவர்கள் மள்ளர் என்பதற்கு பள்ளர் என்று பொருள் கண்டுள்ளனர். இந்த நூலை திருவாவடுதுறை ஆதீனம் வெளியிட்டுள்ளது. தென்னிந்திய சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழக புலவர் குழு என்ன பதிவு செய்கிறாங்க அப்படின்னா, அரிச்சந்திர புராணம் என்ற நூலை இயற்றியவர் நல்லூர் வீர ராகவ கவிராயர் என்பவர். காலம் கிபி 1523. இவர் தமது நூலில் மள்ளரினத்தார் பற்றி குறிப்பிட்டுள்ளார். இந்த நூலுக்கு தென்னிந்திய சைவ சித்தாந்த நூற்பதிப்புக் கழக புலவர் குழு உரை எழுதி கழக வெளியீடாக வெளியிட்டுள்ளது. இவர்கள் உரையில் இப்புலவர் குழுவினர் மள்ளர் என்பது இன்றைய பள்ளர் என்று ஒருமித்து கூறியுள்ளனர் என்பதை அறிய முடிகிறது. செந்தமிழ் ஞாயிறு வித்வான் நா. சேது ரகுநாதன் இவர் என்ன பதிவு செய்கிறாரு அப்படின்னா, இவர் கழக வெளியீடான முக்கூடற் பள்ளுக்கு உரை எழுதிய உரையாசிரியர். விருதுநகர் செந்திக்குமார நாடார் கல்லூரி தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர். தமிழ் அறிஞர். இவர் பள்ளர்தாம் மள்ளர் என கூறுகிறார். மேலும் பள்ளு நூல்களுக்கெல்லாம் முத்தமிழ் நூல்களாக இலங்குவது மட்டுமின்றி பண்டை தமிழர் அரசர்கள், வேளிர்கள், குறுநில மன்னர்கள், மன்னரின் பின்னோர்கள், வள்ளல்கள் முதலிய எல்லோரின் வரலாற்று நுட்பங்கள் விளங்கிச் செய்கின்ற கருவூலங்களாகவும் திகழ்கின்றன என்கிறார் இவர். இதனுடைய அடிப்படையில் நாம் பார்க்கிற போது இதுவே வரலாறாக நாம் பதிவு செய்ய முடிகிறது.